பட்டது. விட்டாச்சு.
முதலாவதாக இடையாத்தி மண்டலம் கதிரேசன் ஆசாரி நினைவாக கார்போ, இரண்டாவதாக தினையாகுடி ஆர்கே, மூன்றாவதாக விச்சூர் லிமிதரன் சேர்வை.
ஆமாம், ஏன்னா ஏன்னா தனியாக விடு, விடு.
பதிமூன்று வண்டிகள் பாப்பா. நான்காவதாக தெற்குப்பட்டி பிரேம்.
ஓட்டு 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 ஓட்டு
முதலாவதாக இடையாத்தி மண்டலம் கதிரேசன் ஆசாரி நினைவாக ஏகேஎம் உருத்தான உறவுகள் ஏகேஎம் பிரதர். இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேம், மூன்றாவதாக தினையாகுடி ஆர்கே.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஆ லெஃப்ட்டு போங்க, லெஃப்ட்டு. ஆ
கடுமையான போட்டி நிலவுகிறது. பதிமூன்று வண்டிகள் பாப்பா.
ஓட்டு ஓட்டு ஓட்டி ஓட்டி மாடு ஓடி ஓட்டி ஓட்டி ஓட்டு ஓட்டு. ஐயோ, ஓட்டு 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 ஓட்டு.
சசி ஆஹா. முதலாவதாக சுண்ணாம்பிறப்பு ஊராட்சி மன்ற தலைவர் Karumbu Selvam, Idaiyankadu M S M Sabir doctor போட்டா. அவன் ரஞ்சித் அவன் ஊருக்கிட்ட வீட்டுக்கிட்ட வந்தோடனே அது ஒரு ஓட்டம் ஓட்டுறாங்க, ஓட்டணும். முதலாவதாக Idaiyankadu M S M Sabir doctor, Chunnamburuppu ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கரும்பு செல்வம். இரண்டாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை
மூணு மாடே விட்டுருமா பேக்கில் ஆகுது. ஆ
உருத்தான உறவுகள் ஏகேஎம் பிரதர் இடையாட்சி மங்கலம் கதிரேசன் ஆச்சாரி நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித். மூன்றாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் ஆர்கே, அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மாமலங்காவையில் சுப்பையா. பூச்சான இப்ப ரஞ்சித் வேற ஆள் கூட்டிட்டு வரேன். நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக
சரி, விட முடிஞ்சா ஓட்டியா? ஓடி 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 ஓடி
ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பி எம் பெரியசாமி அவர்கள், பொய்கவையில் முத்து கருப்பர் அவர்கள். ஆனா ஒதுக்குறா வந்தாலும் கல்லூரா லாரி லாரின்னா நானா போய் லாரியில போய் ஒதுக்குறா வந்தாலும். முதலாவதாக கதிரேசன் துணை, பெரிய ஐயனார் துணை, திரையாகுடி வழக்கறிஞர் ஆர்கே.
ஓடி ஓடி வா. பார்த்து பார்த்து போயிருந்தா போ.
இரண்டாவதாக சுல்லாபுரம் ஊராட்சி
அப்படியே ஓட்ட முடிஞ்சா ஓட்டும். ஆ, நீங்கள் முதல் மாடு போங்க. அப்படியே போங்க. ஓட்டு போங்க.
மூன்றாவதாக திருவாப்பாடி பொய்கை. ஏடா ரஞ்சித்து, நீ யாரு ஓடுகிறா ஓட்டுற? அவ்வளவு சொல்றேன், அப்புறம் மறுபடியும் பைக் சொல்றேன். உள்ள வர பைக் எல்லாம் யாரு? ஏ உள்ள பைக் வர்ற பைக் போ. மாத்தாமுடியா வழக்கு முத்துமாரி மாத்தாமுடியாது முன்னாடி முன்னாடி மாடு. முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சுண்ணாம்பிறப்பு ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கரும்பு செல்வம் இடையங்காடு சபீர் டாக்டர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பொய்கவேல் முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு. பசு கடைக்கு சாரதி உள்ளது. பாலசுந்தர மாட்டை சேர்த்துக்க, முருகேசா மாட்டை சேர்த்துக்கா.
ஓட்டு ஓட்டு. ஆ, ஓட்டு ஓட்டு. ஓடி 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 ஓடி.
மூணு மாட்டுக்கு ரஞ்சித்து அவனை கேட்டுக்கங்க யாருக்கு ஓட்டுறாரு.
நாதன்வேல்.
அதான் நாதன் வயல்
ஓடு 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 ஓடிங்க.
மஞ்சக்கரை முத்துராசு தேவரும் நெம்மேலிக்காடு இணைந்து.
கொஞ்சம் ஓடியா, கொஞ்சம் ஓடிங்க.
முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர்கே அவர்களுடைய மாடு.
கொஞ்சம் ஓடி, கொஞ்சம் ஓடி,
இரண்டாவதாக சுண்ணாம்பிருப்புவா மஞ்சக்கரையா நெம்மேலி காடா பொய்கை வயலா திருவா பாடியா. கடுமையான போட்டி நிலவுகிறது. பாப்போம்.
கொஞ்சம் ஓடு.
யாரா நீங்க பசி பசி பசிக்கிற லாரி லாரி லாரிங்கிற முன்னாடி போய் ஒதுக்குங்கடா.
ஓடு.
சிறிய மாடு பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. நடைபெறுகிற சிறிய மாட்டில் மொத்தம் பதிமூன்று வண்டிகள். தம்பி, இந்த பேச்சு உனக்கு யார் கொடுத்தா? அந்த பேச்சு யார் யார் கொடுத்தது? முதலாவதாக மஞ்சக்கரை முத்தராசு தேவர், நெம்மேலி காடு பவித்ரா அவர்களுடைய மார். இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மார். மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பாடுவாங்கொள்ளை நாகராசா, தெருக்கப்பட்டு பிரேமா. ஏய் பையன் போப்பா, பையன் போங்க, ஒத்துழைப்பு கொடுங்க, கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, பேசிக்காதே போங்க, கோவப்படாம போங்க, கோவப்படாம அனுசரிச்சு போங்க. முதலாவதாக மஞ்சக்கரை முத்தராசு தேவர், நெம்மேலிக்காடு பவித்ரா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக அஞ்சூரணை காடு கருப்பணம்புல நினைவாக. நான்காவதாக சுண்ணாம்பிருப்பு இடையன்காடு. ஐந்தாவதாக திருவாப்பாடி பொய்கையில். தம்பிகளா பேசிக்கா போகலாடே, அவர் சத்தம் போடுங்க, முன்னாடி போய் சொல்லுங்க. யார் பேசிக்கா போயா மணி விடு விடு விடு, அனுசரிச்சு போச்சு சொல்லி போய்கிட்டே. ஆறாவது கழனிவாசல் வாசு நாடார். கொஞ்சம் அனுசரிச்சு போங்கய்யா, நல்லா இருக்கு.
ஓடி ஓடி
காலப்போக்கில் பந்தயமே நடத்த முடியாது இருக்கு. இப்படி பைக்கை ஓட்டிக்கிட்டு இருந்தா எப்படி பந்தயம் நடத்துறது? முதலாவதாக மஞ்சக்கரை முத்தராசு தேவர், நெமேலி காடு பவித்ரா அவர்களுடைய மார். இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சுதா அவர்களுடைய மார்.
ஓடு ஓடு ஓடு.
மூன்றாவதாக தற்பொழுது மூன்றாவதாக கௌரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் கருப்பையாம்பலம் அவர்களுடைய மார். நான்காவதாக சுண்ணாம்பிரப்பு சுண்ணாம்பிரம்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் Karumbu Selvam, Idayankadu M S M Sabeer doctor அவர்களுடைய மார். ஐந்தாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்துச்சேர்வர் நினைவாக பொய்கவேல் முத்துக்கருப்பர் பெரியசாமி அவர்களுடைய மார். தற்பொழுது ஐந்தாவது ஆறாவதாக கரணிவாசல் வாசு நாடார் அவர்களுடைய மார். நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. ஏழாவதாக நாதன்வயல் சுதர்சன் அவர்களுடைய மார். பதிமூன்று வண்டிகளில் தற்பொழுது ஏழு வண்டிகள் தனியாக வருகிறது. முதலாவதாக மஞ்சக்கரை நெமேலிக்காடு, இரண்டாவதாக திரையாகுடி, மூன்றாவதாக துவரங்குறிச்சி அஞ்சூரணி காடு, நான்காவதாக திருவாப்பாடி பொய்கவேல் வீடியோ வண்டி வருகிறது கொஞ்சம். ஐந்தாவதாக சுண்ணாம்பரம்பூர் இடையன்காடு, ஆறாவதாக திருவாப்பாடி, ஏழாவதாக கழனிவாசல்.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. கதிரேசன் துணை, பெரிய ஐயனார் துணை. அந்த வீடியோ வண்டி இந்த லைட்டை போட்டு கண்ணே போச்சியா, அந்த பல்ப புரியாதபடியா மானம் தெரியல ஆழம் தெரியல. அப்படி லைட்டை போட்டு வண்டியை ஓட்டினா நான் எதை பார்த்து சொல்லுவது? கண்ணை கூசுது. அது எந்த வீடியோ? மாப்பிள்ளை விநாயகாவா?
கிரீஸ் கிரீஸ் மாப்பிள்ள வேணா.
முதலாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே, இரண்டாவதாக மஞ்சக்கரை ரெமேலி காடு, மூன்றாவதாக அஞ்சூரணி காடு துவரங்குறிச்சி, நான்காவதாக திருவாப்பாடி பொய்கைவயல், ஐந்தாவதாக சுண்ணாம்பிருப்பு இடையங்காடு, ஆறாவது கலடிவாசல், ஏழாவதாக நாதன் வயல்.
ஓடிங்க கொஞ்சம் ஓடிங்க கொஞ்சம் ஓடிங்க
மொத்த பதிமூன்று வண்டிகள் நடைபெறுகிற சிறிய மாட்டில் பதிமூன்று வண்டிகள். இந்த மாணிக்கத்தோடு தாண்டினவுடனே ரைட்ல உள்ள போயிருந்தேன், இந்த கோயிலுக்கு போற பாதையில. முதலாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சுபா அவர்களுடைய மாடு, இரண்டாவதாக அச்சூரணி காடு துவரங்குறிச்சி. வாண்ணே உனக்கு வேற தனியா சொல்லணும் வாண்ணே என்ன
கொஞ்சம் ஓடிங்க கொஞ்சம் ஓடிங்க.
நடைபெறுகிற சிறிய மாட்டில மொத்த பதிமூன்று வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறார். அதுல திருப்பி ரைட்ல திருப்பிக்கிறோம். இந்த வயசுல வாங்க படுத்துற பாடு. பச்சைக்கொடி போய் எல்லாரும் வரிசை கட்டிக்கணும். மாடு கிட்டத்துல வரணும்.
சுத்திரியா? ஆ நிப்பாட்ட வேணாம்.
பச்சைக்கொடி போய் எல்லாரும் வரிசை கட்டிக்கணும்.
ஆ நிப்பாட்ட வேணாம்.
மாடு பச்சைக்கொடி போய் வரிசை கட்டிக்கணும்.
ஓடி ஓடி ரைட் போய் போகலாமா? ஆ ரைட் போகலாமா? ஓடியா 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 ஓடியா. ஓடி போய் சுற்றிடுறான் போய். ஆ சொல்லிடுறா ஐயா.
ஓடு ஓடு. அப்படியே ரைட்டில் போயிடு. அப்படியே மூணு மாடே விட்டுரு. மூணு மாடே விட்டுரு விட்டுரு விட்டுரு. நல்லா மாட்டு
முதலாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் ஆர்கே.
மாற்றம் வருதா? மாற்றம் வருதா? மாற்றம் வருதா?
தற்பொழுது முதலாவதாக சுண்ணாம்பரம்பூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் இருக்க மாடு வருது.
இன்னும் கொஞ்சம் போமா போமா.
பிரேமண்ண சுப்பையான நாகராஜு இருக்க மாடு வருது, கவனம்.
முன்னாடி போ, முன்னாடி போ. மாறிடுச்சா?
முதலாவதாக சுண்ணாம்பரம்பூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் Karumbu Selvam, Idaiyankadu M S M Sabeer doctor. Video வண்டியை தவிர எந்த பைக் விடாதீங்க சார், போட்டோம்.
கமல் மாறிட்டானா?
இரண்டாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சுதா அவர்களுடைய மாடு.
கமல் மாறிட்டானா?
மூன்றாவதாக அஞ்சூரணி காடு கருப்பணம்பலம் ஆஹா தோரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். நான்காவதாக மஞ்சக்கரை முத்துராசு தேவர் பவித்ரா. ஐந்தாவதாக பொய்கவேல் முத்துக்கருப்பர் திருவாக்காடு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர். தற்பொழுது நான்காவது. அஞ்சாவது மஞ்சக்கரை, ஆறாவதாக கழனிவாசல். பதிமூணுல ஆறு வருது.
ஓடு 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 ஓடு. அஞ்சு மாறிச்சா மறுபடி?
வரிசையா வண்டி கிடக்கு, சாரதிகள் பதறாதிய.
ஓட்டிங்க.
தெருக்குப்ப தோப்பு வரைக்கும் கிடக்கு வண்டி, கவனம். முதலாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சுதா அவர்களுடைய மார். இரண்டாவதாக சுண்ணாம்பரம்பர் ஊராட்சி மன்ற தலைவர் Karumbu Selvam, Idaiyankadu M S M Sabeer doctor அவர்களுடைய மார். மூன்றாவதாக அஞ்சூரணிக்காடு கருப்பன் அம்பலம் தோரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மார். நான்காவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி பொய்கவேல் முத்து கருப்பர் அவர்களுடைய மார். ஐந்தாவதாக மஞ்சக்கரை முத்துராசு தேவர் நயன் தாரா நெம்மேலிக்காடு பவித்ரா அவர்களுடைய மார். அதுக்கு பேரு நயன் தாரா.
ம் மாடு உடச்சிரு.
ஏழாவதாக கழனிவாசல் வாசு நாடார் அவர்களுடைய மார்.
முதலாவதாக மீண்டும் சுண்ணாம்பரம்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் கரும்பு Selvam,
ஓடி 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 ஓடி
Idayankadu M S M Sabir doctor. இரண்டாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே. மூன்றாவதாக அஞ்சூரணை காடு துவரங்குறிச்சி.
நாகராஜனை கைட்டு இழுத்து வர்றாப்புல.
நான்காவதாக புலிகோவில் திருவாப்பாடி.
ஓடு ஓடு ஓடு.
ஐந்தாவதாக மஞ்சக்கரை நெம்மேலிக்காடு கார்போட்டம். ஆறாவது தற்பொழுது கரணிவாசல். ஏழாவதாக நாதன்வயல் வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை சுதர்சன்.
அவன் நல்லா இருக்கு. அப்படியே
அண்ணே சைபர் ஒன்று எண்பத்தி மூணு போகலண்ணே, கொஞ்சம் போகல.
அப்படியே அப்படியே கொஞ்சம் சொல்ல ஓடிடா. விட்டுருவோமா? ஆ
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சுண்ணாம்பரம்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் Karumbu Selvam, Idayankadu M S M Sabir doctor அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சந்துரு. இரண்டாவதாக திரையாவுடைய வழக்கறிஞர் ஆர் கே சுபா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவலில் சுப்பையா.
ஓடு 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 ஓடு
மூன்றாவதாக அஞ்சூரணை காடு துவரங்குறிச்சி ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவாங்குள்ள நாகராஜ். நான்காவதாக திருவாப்பாடி பொய்கையில் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு. ஐந்தாவதாக மஞ்சக்கரை நெம்மேலி காடு ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவல் முருகேசன்.
ஓடு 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 ஓடு.
ஆறாவதாக கரணிவாசல் வாசு நாடார் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரா. ஏழாவதாக நாதல்வயல் சுதர்சன் ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித். மொத்தம் ஏழு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. பதிமூணுல ஏழு வருது. முன்னாடி யாரும் மாடு அடைச்சு ஓட்டிக்கிட்டு அந்த பஞ்சாயத்து வரக்கூடாது.
மொத மாடு எப்படி இருக்கு? ஓட்டியா இருக்கா?
அடைச்சு ஓட்டுறவங்க பஞ்சாயத்து வந்தா பரிசு வாங்கி கொண்டு சங்கத்துல கொடுத்துருவோம். சிங்கவனத்துல தான் பேசி வாங்கிக்கணும். இங்கெல்லாம் பேச மாட்டாங்க கமிட்டியில எல்லாம்.
ஓடி ஓடி ஓடி. மொத மாடு வேணாம் போங்க. மொத மாடு போங்க. ப்ரோ அந்த கம்பு எடுத்து ப்ரோ.
பரிசு அஞ்சு பரிசு இருக்கு, ஏழு வண்டி வர்றியா அடைச்சுக்காம தைரியமா ஓட்டிக்கோங்க.
எடுத்து வைக்கா, எடுத்து வை. இந்த பிள்ளை எடுத்து வைக்க.
முதலாவதாக சுண்ணாம்பரம்பூர் இடையன்காடு, இரண்டாவதாக தினையாகூர், மூன்றாவதாக அஞ்சூரணை காடு துவரங்குறிச்சி, நான்காவதாக திருவாப்பாடி பொய்கையில், ஐந்தாவதாக மஞ்சக்கரை நெம்மேலிக்காடு, ஆறாவதாக கழனிவாசல், ஏழாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நாதன் வயல் சுதர்சன். ஏழு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. வடக்கூர் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலய நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேகத்தை முன்னிட்டு வடக்கூர் இளைஞர் முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சுண்ணாம்பரம்பூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் Karumbu Selva, Idaiyangadu M S M Sabeer doctor அவர்களுடைய மாடு.
போயிடலா? போயிடுவா.
போட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்துரு. இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி மாதுளங்காவையின் சுப்பையா கண்ணன்.
ஆ ஓகே
மூன்றாவதாக
அப்படி பின்னாடி போமா, சரியான போட்டியாக இருக்கு.
அஞ்சூரணி காடு கருப்பையா அம்பலம் தோரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ் பாலா.
அப்படி பின்னாடி போமா, பின்னாடி நல்லா போட்டியாக இருக்குது. அப்படி விடு. ஓடு ஓடு
நான்காவதாக திருவா பாடியா, மஞ்ச கரையா, மோகுவா, முருகேசனா, ரஞ்சிதா, பால சுந்தரமா.
ஓடு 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 ஓடு
நாலு பேருக்கு பின்னாடி கடுமையான போட்டி நிலவுகிறது. முதலாவதாக சுண்ணாம்பரம்பூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர். சுண்ணாம்பரம்பூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் Karumbu Selvam, Idaiyankadu M S M Sabeer doctor. போட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்துரு. இரண்டாவதாக துணையா குடியா அச்சூரணியா. இரண்டாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் ஆர்கே. மூன்றாவதாக அஞ்சூரணி காடு. நான்காவதாக தற்பொழுது மஞ்சக்கரை எம்எல்ஏ காடு.
ஓடு ஓடு ஓடு.
கடுமையான போட்டி நிலவுகிறது. சுண்ணாம்பரம்பூரா துணையாகுடியா? முதலாவதாக சுண்ணாம்பரம்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் Karumbu Selvam, Idaiyankadu M S M Sabeer doctor. இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர்கே. மூன்றாவதாக அஞ்சூரணி காடு கருப்பையா அம்பலம், தோரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன்.
அது முத மாடு போய், முத மாடு போய், ஆ முத மாடு போய்.
நான்காவதாக மஞ்சக்கரை முத்துராச தேவர், எம்எல்ஏ காடு பவித்ரா. ஐந்தாவதாக பொய்கை நாடார். ஆறாவதாக பொய்கை வயல் திருவாப்பாடி. ஏழாவதாக நாதன் வயல் கருத்துப்பட்டி பிரேமா, பாபலங்காவய சுப்பையாவா, பாடுவாங்குள்ளை நாகராஜா, மாதுளங்காவய முருகேசனா, தொட்டிச்சேரி மோகுவா. ஆஹா, மோகு குட்டி போச்சு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சுண்ணாம்பரம்பூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் Karumbu Selvam, Idaiyangadu M S M Sabeer doctor அவர்களுடைய மாடு.
ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சந்துரு. இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மாமலங்காவையில் சுப்பையா கண்ணன். மூன்றாவதாக அஞ்சூரணி காடு கருப்பையா அம்பலம் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ் பாலா.
ஓடி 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 ஓடி
நான்காவதாக மஞ்சக்கரை முத்துராசு தேவர் நெம்மேலிக்காடு பவித்ரா ஓட்டி வருகின்ற சாரதி மாமலங்காவையில் முருகேசன். ஐந்தாவதாக கழனிவாசல் வாசு நாடார் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம். ஆறாவதாக நாகர்வேல் சுதர்சன் ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித்.
ஓடி ஓடி ஓடி.
தற்பொழுது ஏழாவதாக திருவாப்பாடி பொய்கை வயல். மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு, வேகமா ஓட்டி முடிக்க, இறங்கி நனையாம நிக்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சுண்ணாம்பரம்போர் இடையன்காடு. இரண்டாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் ஆர்கே. மூன்றாவதாக அஞ்சூரணி காடு தோரங்குறிச்சி. நான்காவதாக மஞ்சக்கரை நெம்மேலி காடு.
இது மழை வந்துருச்சு.
ஐந்தாவதாக கழனிவாசல் வாசு நாடார்.
இது
அந்த மூணு பேரும் அடைச்சுக்காம ஓட்டி வரணும். பஞ்சாயத்து வரக்கூடாதீங்க.
ஓடு ஓடு ஓடு. ரெண்டாம் மாடு போங்க. ஆ
மழை வந்தாங்க கரைஞ்சா ஓர விடு. இதாவே மழை இல்லாம அழுகிற இந்த வயநாட்டுல அப்படியே போயிருச்சு. அதை பத்தி எல்லாம் கவலைப்பட நீங்க இங்க எவ்வளவு மழை பெஞ்சாலும் நமக்கு கடல் இருக்கு, பாருங்க, பயப்படாத. இடையன்காடு எம் எஸ் எம் சபீர் டாக்டர் அவர்களுடைய மார் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சந்துரு.
ஓடு ஓடு ஓடு.
இரண்டாவதாக திணையாவது வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மார் ஓட்டி வருகின்ற சாரதி மூன்றாவதாக அஞ்சூரணி காடு கருப்பையா அம்பலம் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி மாமலாம்பிள்ளை நாகராஜ் பாலா.
போக மாட்டேதா? ஆஹா.
ஐந்தாவதாக மஞ்சக்கரை முத்துராசு தேவர்.
முதல் மாடு போயிரியா? முதல் மாடு போயிரு, முதல் மாடு போயிரு. ஆ முதல் மாடு போ, முதல் மாடு போ, முதல் மாடு போ. மழை வருது.
முதலாவதாக சுண்ணாம்பரம்போர் இடையன்காடு. இரண்டாவதாக துவரங்குறிச்சி அஞ்சூரணி மூன்றாவது திணையாகுடி, தற்பொழுது நான்காவதாக மஞ்சக்கரை நெம்மேலிக்காடு, ஐந்தாவதாக கழனிவாசல்.
வண்டி இருக்கா?
அஞ்சு பரிசு இருக்கு.
ஓடு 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 ஓடு
முதலாவதாக சுண்ணாம்பரம்பார்
ஓடு ஓடு
இடையன்காடு, இரண்டாவதாக துவரங்குறிச்சி அஞ்சூரணிக்காடு, மூன்றாவதாக திணையாகுடி. நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. முதலாவதாக அஞ்சூரணிக்காடு துவரங்குறிச்சி, இரண்டாவதாக திணையாகுடி, மூன்றாவதாக சுண்ணாம்பரம்பூர் இடையன்காடு, நான்காவதாக மஞ்சக்கரை நெம்மேலிக்காடு, ஐந்தாவதாக கழனிவாசல் வாசநாடா. முதலாவதாக அஞ்சூரணிக்காடு கருப்பனப்பரம் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ் பாலா, இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர்கே ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கண்ணன்.
ஓடு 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 ஓடு.
கடுமையான போட்டி நிலவுகிறது. திணையாகுடியா துவரங்குறிச்சியா?
அண்ணே, எங்க இருந்தாலும் மாடை பிடிக்கிறேன்.